Tiruvallur ரயில் நிலையம் அருகே கஞ்சா விற்ற வழக்கில் சென்னையைச் சேர்ந்த இளைஞருக்கு 12 ஆண்டுகள் கடுங்காவல் சிறை தண்டனை விதித்து சென்னை போதைப்பொருள் கடத்தல் தடுப்பு வழக்குகளை விசாரிக்கும் சிறப்பு நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. யூடியூபர் சவுக்கு சங்கரை குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைத்ததை ரத்து செய்து சக நீதிபதியான GR Swaminathan பிறப்பித்த தீர்ப்பு சரியானது இல்லை என்று மூன்றாவது நீதிபதி G. Jayachandran உத்தரவிட்டுள்ளார். பொதுமக்களின் உயிருடன் விளையாடுவதை நிறுத்திவிட்டு புதிய பேருந்துகளை கொள்முதல் செய்ய வேண்டும் என்று தமிழக பாஜக தலைவர் annamalai தெரிவித்துள்ளார். புதிய பேருந்துகளை வாங்குவோம் என்று ஆண்டுதோறும் வெற்று அறிவிப்புகளோடு திமுக அரசு நிறுத்திக் கொள்கிறது என்றும் annamalai கூறியுள்ளார். மக்களவைத் தேர்தல் தோல்வியில் வெடித்த மோதல் தற்போது annamalai Tamilisai ஆதரவாளர்கள் இடையே பூதாகரமாக வெடித்துள்ளது. சமூக வலைதளத்தில் கருத்துக்களை பதிவிட்டு மோதி வருகின்றனர். யார் மாநில தலைவராக இருந்தபோது கட்சி வளர்ந்தது என்று விவாதம் நடைபெற்று வருகிறது. தமிழகத்தில் மெகா கூட்டணியை அமைத்து மக்களவைத் தேர்தலில் போட்டியிட்டது பாஜக. இதில் 19 தொகுதிகளில் பாஜக நேரடியாக களம் கண்டது. பாஜக போட்டியிட்ட அனைத்து தொகுதிகளிலும் தோல்விதான் கிடைத்தது. தேர்தல் தோல்வி அடைந்ததும் பாஜகவில் மோதல் போக்கு உருவானது. மோதலுக்கு முன்னாள் பாஜக தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் பிள்ளையார் சுழி போட்டுக் கொடுத்தார். மக்களவைத் தேர்தலில் பாஜக தோல்விக்கு மாநில தலைவர் annamalai எடுத்த தவறான முடிவுதான் காரணம் என்று வெளிப்படையாக குற்றம் சாட்டினார். அதிமுகவுடன் கூட்டணி அமைத்திருந்தால் 20 இடங்களிலாவது வெற்றி பெற்றிருக்கலாம் என்றும் ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார். புதிதாக பதவியேற்றுள்ள பிரதமர் மோடி தலைமையிலான அரசு இனிமேலாவது தமிழகத்திற்கும் தமிழக மக்களுக்கும் நல்லது செய்யுமா பார்ப்போம் என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு தெரிவித்துள்ளார். மேலும் ஈரோடு மாநகர திமுக மகளிரணி அமைப்பாளர் அனிச்சல் கனிமொழி மோடி அரசு தமிழ்நாட்டிற்கு செய்த துரோகம் என்ன தெரியுங்களா என்ற தலைப்பில் பேசிய வீடியோ பதிவையும் அவர் வெளியிட்டுள்ளார். திமுக சார்பில் முப்பெரும் விழா கோவை பீளமேடு கொடிசியா மைதானத்தில் வரும் 15ஆம் தேதி நடைபெறவுள்ளதாகவும் இதில் முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு.க. stalin சிறப்புரையாற்றவுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தின் விக்கிரவாண்டி தொகுதி உட்பட 7 மாநிலங்களில் உள்ள 13 சட்டப்பேரவை தொகுதிகளில் ஜூலை 10ஆம் தேதி இடைத்தேர்தல் நடைபெறவுள்ளது.
வெளிநாடுகளில் மருத்துவம் பயின்றவர்கள் தாங்கள் கல்வி கற்கும் போது இணையவழி வகுப்புகளில் பங்கேற்றிருந்ததால் இந்தியாவில் 3 ஆண்டுகள் வரை உள்ளுறை பயிற்சி மேற்கொள்வது கட்டாயம் என்று தேசிய மருத்துவ ஆணையம் தெரிவித்துள்ளது. மலாவி நாட்டின் துணை அதிபர் பயணம் செய்த விமானம் மாயமாகியுள்ளது. விமானத்தை தேடும் பணியில் அந்நாட்டு ராணுவம் முழு வீச்சில் ஈடுபட்டுள்ளது. பாகிஸ்தானில் வெடிகுண்டு தாக்குதலில் 7 ராணுவ வீரர்கள் உயிரிழந்ததற்கு அந்நாட்டு பிரதமர் ஷபாஸ் ஷெரீப் கண்டனம் தெரிவித்துள்ளார். வெடிகுண்டு தாக்குதலுக்கு எந்தவித பயங்கரவாத அமைப்பும் இதுவரை பொறுப்பேற்கவில்லை. ஈராக்கில் போதைப் பொருள் கடத்திய 7 பேருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. ஈராக்கில் போதைப் பொருள் பயன்பாடு மற்றும் கடத்தலுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்க அந்நாட்டு பிரதமர் உத்தரவிட்டுள்ளார். கொரிய தீபகற்பத்தில் போர் பதற்றம் அதிகரித்துள்ளது. தென்கொரிய எல்லைப் பகுதிக்குள் வடகொரிய இராணுவத்தினர் அத்துமீறி நுழைந்து வருவதாக தென்கொரியா குற்றம் சாட்டியுள்ளது. காசாவில் போர் நிறுத்தம் கொண்டுவரும் முயற்சியாக அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன் மீண்டும் பிராந்திய நாடுகளில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார். பரஸ்பர புரிதல் மற்றும் இருதரப்பு பிரச்சினைகள் மீதான ஒருவருக்கு ஒருவரின் அக்கறை ஆகியவற்றின் அடிப்படையில் கனடாவுடன் இணைந்து பணியாற்ற இந்தியா எதிர்நோக்குகிறது என்று பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். மத்திய ஆப்பிரிக்க நாடான காங்கோவில் IS அமைப்புடன் தொடர்புடைய பயங்கரவாதிகளால் பொதுமக்கள் 41 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளனர். பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான அமைச்சரவையில் இடம் கிடைத்ததை மிகப்பெரிய கௌரவமாக கருதுகிறேன் என்று கேரள பாஜக எம்பியும் நடிகருமான சுரேஷ் கோபி தெரிவித்துள்ளார். முன்னதாக கேபினட் அமைச்சர் பதவி தராமல் இணையமைச்சர் பதவி அளிக்கப்பட்டதால் அதிருப்தி அடைந்த சுரேஷ் கோபி அமைச்சர் பதவியே வேண்டாம் என கூறியதாக தகவல் வெளியானது குறிப்பிடத்தக்கது. தீவிரவாத குற்றச்சாட்டில் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள ஷேக் அப்துல்லா ரஷீத் எம்பி பதவியேற்பு நிகழ்ச்சிக்கு செல்வதற்கு தாக்கல் செய்த இடைக்கால ஜாமீன் மனு மீதான விசாரணையை ஜூன் 18ஆம் தேதிக்கு டெல்லி நீதிமன்றம் ஒத்திவைத்துள்ளது. ஜம்மு காஷ்மீரில் தீவிரவாதத்திற்கு நிதி திரட்டிய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டவர் ஷேக் அப்துல் ரஷீத். பஞ்சாபின் இந்தியா பாகிஸ்தான் சர்வதேச எல்லை அருகே ஆளில்லா விமானம் மற்றும் அதனுடன் கட்டப்பட்டிருந்த போதைப் பொருள் மீட்கப்பட்டுள்ளதாக எல்லை பாதுகாப்பு படையினர் தெரிவித்துள்ளனர். பிரதமர் வீட்டு வசதி திட்டத்தில் 3 கோடி வீடுகள் கட்ட நிதி உதவி அளிப்பதற்கு பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் நடைபெற்ற முதல் மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. மக்கள் தொகை கணக்கெடுப்பு எப்போது மேற்கொள்ளப்படும் என்பதை பிரதமர் மோடி தெரிவிக்க வேண்டும் என்று காங்கிரஸ் வலியுறுத்தியுள்ளது.